இந்த காலத்தில் எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும், ஒரு வீட்டில் எத்தனை பேர் சம்பாரிச்சாலும் நமக்கு வந்து பத்தலை அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இதுக்கு காரணம் என்னன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? விலைவாசி ஏறுதுன்னு சொல்லி ஒரே வார்த்தையில் நம்ம வந்து சொல்லிட்டு போயிடுறோம். அந்த பத்தலை பத்தலைங்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம பார்த்ததெல்லாம் வாங்குறதான்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் என்ன மாதிரி நினச்சிங்கன்னா comment பண்ணுங்கள், like பண்ணுங்கள். நம்ம அம்மா அப்பா காலத்தில் onlineshopping கிடையாது, EMI கிடையாது, EMIயில் பொருட்கள் வாங்கி குமிக்கிற பழக்கம் கிடையாது. அதனால் வந்து இருக்கிறத வச்சு நம்ம கொரோனா டைமில் எப்படி வந்து லாக்டவுன் டைமத்தில் இருக்கிறத வச்சு இருந்தோமோ, சம்பாதிச்சதை வச்சு சேர்த்து வச்சதை வச்சு சாப்பிட்டோமோ, ஆடம்பர செலவுகள் பண்ணாமல் இருந்தோமோ, அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு நிறைய பணங்கள் வந்து மிச்சமாகும். அடுத்தவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்மளும் தேவையில்லாத செலிப்ரேஷனும் தேவையில்லாத செலவுகளும் பண்ணி ஸ்டேட்டஸில் போட்டு அந்த ஸ்டேட்டஸை பார்த்து 4 பேர் இதுக்கு வந்த வாழ்வை பாருன்னு நம்மளை கரிச்சு கொட்டுறதுக்கு பதிலாக நம்ம அந்த பணத்தை சேமித்து வைக்கும்பொழுது நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஃப்யூச்சரில் நிறைய விஷயங்களுக்கு பயன்படும். அதனால் வந்து எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் பத்தலைன்னு சொல்லாதீங்க. பார்த்ததெல்லாம் இனிமேல் வாங்க மாட்டோம்னு வந்து முடிவெடுங்க. அப்போ நிறைய பணம் மிச்சமாகும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை நடத்தும் போது நமக்கு வந்து நிறைய வந்து பேர்டனாக இருக்காது. ஸோ இந்த பற்றின ஒரு Long video, சேமிப்பை பற்றின ஒரு Long video இந்த வீடியோவுக்கு மேலே கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் savings அப்படிங்கிற playlist இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுது, உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றீங்க. ஆசையை வந்து அடையணும் அப்படின்னா ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதுக்கான வழிகளையும் நம்ம வந்து வகுத்துக்கணும். அதுக்கு பணம் ரொம்ப ரொம்ப தேவை. அதையும் வந்து நம்ம வந்து வழிவகை செஞ்சு வச்சுக்கணும்.